ஓகே. ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்னன்னா, சும்மா தானே போகிறோம். வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் ஒரு 1 ஹவர் ஆகும். அந்த 1 ஹவர் சும்மா வெட்டியாக போகிறதுக்கு ஒரு வீடியோ ஒன்று போடுவோமே அப்படின்னு தோணுச்சு. அதில் இந்த நைட் டைமில் போகும்போது அங்கங்கே லைட்டு, ஒவ்வொரு வண்டியிலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான லைட்டு, இந்த வெளிச்சம் வரும். அதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோ போடலாமேன்னு தோணுச்சு. அதனால் வீடியோ போட்டேன் நண்பர்களே. இதில் என்னன்னா, நம்ம ஒரு டபுக்கு டபுன்னு கீழே கவுருது. கரெக்டாக பார்த்தா சிக்னல் வேறு போட்டான். ஓட்டிட்டு போய் ஓ அரே டைமிங்கில் கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதனால் நண்பர்களே ஓகே ஓகே கட் பண்ணிட்டோம். இது எங்கே பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட், ஏன்னா ஏர்போர்ட் அந்த ரோடு தான் கிராஸ் பண்ணி போயிருக்கிறோம். திடீர்னு சிக்னல் போட்டதுனால பசங்க கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஓகே கட் பண்ணிட்டோமா? இப்போ இல்லைங்களா வரானுங்க. என்னடா போச்சு ஸ்டாண்டா வித்தியாசமான ஆளுடா. ம் கொய்யால ஆளாளுக்கு பறக்கிறானுங்களப்பா. சரி வேற வழியில் நம்மளும் ஒன்று. நங்கநல்லூர் சாலை மெட்ரோ. ஓகே, அதை தான் கடந்து போயினுக்கிறோம். ஓகே. இப்போ என்னன்னா, ஒரு வெறுப்பாக இருக்குது வீடியோ போடலான்னு, அதனால் அதை பாதிலே விட்டுலாம். சரி, இதே நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உடனே வந்து உங்களுக்கு வந்து சேரும். சரி, இது ஒரு விதமான வித்தியாசமான முயற்சின்னு இல்லை, திடீர்னு தோணுச்சு சரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். என்னன்னா, நைட்டில் 10, 11 மணி, 12 மணிக்கு கூட இந்த மாதிரி தான் பிஸியாக தான் இருக்கும் இந்த ரோடு. இப்போ நம்மளே 10 மணிக்கு தான் கிராஸ் ஆகி போயின்ட்டுருக்கோம். கரெக்டாக 9:54 இந்த டைம் நம்ம இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்க டைமு. பார்த்துக்கோ எப்படி எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது, டிராஃபிக் இருக்குது இந்த டைமுக்கு. இவ்வளோ நேரத்துக்கு கூட எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, என்ன வேலை, எவ்வளோ தான் செஞ்சு எவ்வளோ சம்பாரிச்சு என்ன தான் எடுத்துன்னு போவாங்க, ஒன்றுமே தெரியல. ஆனால் மொத்தத்தில் போகிறாங்க ஒரு கூட்டம் கூட்டமாக, அதில் வேக வேகமாக. அதனால் நம்மளும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போவோமே. முன்னாடி போகிற வண்டிங்க ஒவ்வொன்றும் லைட்டு பாரு அழகாக சிவப்பு மஞ்சள் இது. நம்ம வேறு பக்கத்தில் வர்றோம் டொய்யன் டொய்யன் டொய்யன்னு ஹார்ன் அடிக்கிறாப்புல. நம்மளும் ஐயோ. இதில் ஒரு சில டிரைவருங்க இருக்காங்க, ஏதோ அவங்ககிட்ட மட்டும்தான் ஹார்னு இருக்கிற மாதிரி சும்மா தேவையில்லாத இடத்துலலாம் போட்டு அமுக்கிட்டே இருப்பான் ஹார்ன் எடுத்துன்னு டொய்யன் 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 டொய்யன்னு. வெறுப்பாயிடும் முன்னாடி வண்டி ஓட்டின்னு போகும்போது. ஏன்னா முன்னாடி இருக்கிறவன் போனாக்கா பின்னால் இருக்க போகிறான், போக போகிறான். ஏன்னா பைபாஸ்லேயே பாய் போட்டால் படுக்க போகிறான். அது கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. எப்படியும் அவனும் அவன் வீட்டுக்கு போய் சேர, ஏதோ ஒரு இடத்துக்கு போக வேண்டிய இடத்துக்கு அவன் போய் சேர போகிறான். அதை விட்டுட்டு ஒரு செகண்டு கூட இருக்காது, போனேன் டொயின் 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 டொயின்னு ஹார்னை போட்டு அடிச்சுட்டே இருக்க வேண்டியது. ஆனால் முன்னாடி ஓட்டுறவனா செவிடா, அவனுக்கு காது கேட்கல, அவனும் அது அவனுக்கு முன்னாடி இருக்கிற சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அவனுக்கு முன்னாடி இருக்கிற வண்டி போகலையோ என்னவோ, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பான். அவனும் ஹார்ன் அடிக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் ஹார்ன் அடிக்கிறதை தவிர்க்கணும். ஹார்னை வந்து தேவையான இடத்துல, அந்த டர்ன் பண்ணுற இடத்துல, அது மாதிரி எந்த இடத்துல ஹார்ன் அடிக்கணுமோ அந்த மாதிரி இடத்துல வந்து ஹார்னை பயன்படுத்துறது. எல்லா இடத்துலையும் போட்டு ஹார்ன் அடிக்கிறது கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஓகே நண்பர்களே, பார்த்தியா முன்னாடி வந்து இவ்வளோ தொலைவு முன்னாடி இண்டிகேட்டர் போட்டார், நான் லெஃப்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்க அவ்வளோ நல்லா இருக்கும். சூப்பர் இல்லை? ஆமாம், இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதெல்லாம் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு வரலாமே அப்படின்னு தோணுச்சு. ஓ, இது நல்லா தான் இருக்குது. ஆனால் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ எடுக்கிறோமா, வாய்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியல. வாய்ஸ் போகும்.
வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல. அரே அண்ணா ஆகிட போகுது, காய்ச்ச பணமாக எடுத்து விடுவோம், அதுக்கப்புறம் பார்ப்போம். மொத்தம் போடுவோம். இஷ்டம் இருக்கிறவங்க பார்க்குறாங்க, இஷ்டம் இல்லாத பார்க்காம போக போகிறான், ஸ்கிப் பண்ண போகிறான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ நம்மளோட ஆசைக்கு நம்ம எடுத்து போட வேண்டியதுதான். அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயம் வந்தாலும் மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, எதை பற்றி யோசிக்கவே கூடாது. இந்த பார் சிக்னல் போட்டாங்க. ஸோ அந்த சிக்னலில் வந்து ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே இருக்கணும். ஓகே, நம்ம என்ன பண்ணுறோம், இனி இவரை போயிட்டு எடுத்து எடுத்து வச்சிருவோம். அதுதான். 3 2 1 okay start. ஏன் சொல்ல, இவ எல்லாம் சிக்னல் எல்லாம் கரெக்டாக சிக்னல் போட்ட உடனே கம்முன்னு நின்று அதுக்கப்புறம் போகிறாங்க. பைக்கில் போகிறவங்க சரி, இவ்வளோ நேரத்துக்கு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, இருந்தாலும் இவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது சென்னையில். அப்படியே ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் கிராஸ் பண்ணி போனான் அப்படின்னு சொன்னால், அந்த கேமராவில் அவனோட வண்டி நம்பரை கரெக்டாக நோட் பண்ணி வீட்டுக்கு ஒரு 2 நிமிஷத்தில் மெசேஜுக்கு போயிடும். எதுக்கு அதுக்கு ஒரு நிமிஷம் சிக்னலில் வெயிட் பண்ணிகிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீட்டாக கரெக்டாக எல்லாம் நின்றுடுறாங்க. இல்லைன்னா இஷ்டத்துக்கும் அடிச்சு போயினே இருப்பாங்க. ஒரு நிமிஷம் நிற்காம போகிறதுக்கு அதுக்கு ஃபைன் போடணும்ல, எதுக்கு தேவையில்லாத ஃபைன் போடணும், கெட்ட பேர் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. அதே மாதிரி இந்த ஆட்டோ வருஷம் வருஷம் எஃப்சி பண்ணக்கூடிய அந்த டீ போர்டெல்லாம் ரொம்ப கஷ்டம். அந்த எஃப்சி பண்ணும்போது பர்மிட் பண்ணும்போதெல்லாம் கம்பல்சரி எத்தனை கேஸ் இருக்கோ எல்லா கேஸும் கட்டினா தான் எஃப்சி பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் கஷ்டன்றதுனால டீசெண்டாக அந்த ஒரு நிமிஷம் போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நின்றுடுறாங்க. இதுதான் அதான் நல்ல பழக்கம். நான் இவ்வளோ பயங்கரமாக கூட்டமாக டிராஃபிக்காக இருக்கே, பயங்கர.
அடுத்த சிக்னல், அடுத்த சிக்னல் மாட்டினான்டா, சிக்கனாண்டா செவனாண்டின்ற மாதிரி மாட்டிச்சு அடுத்த சிக்னல். ஸோ இந்த நம்பரை கூட காணோம். சிக்னல் அந்த லைட்டு கூட ஆர்டிங் விட்ற மாதிரி ஆர்ட் ஷேப்பில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கடைக்கு முன்னாடியும் பகலில் வந்து அந்தளவுக்கு லைட்டெல்லாம் இருக்கும். ஆனால் லைட்டு போடாமல் அப்படியே வெறுமனே தொங்க விட்ருப்பாங்க. அந்த நைட் டைமில் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த லைட்டெல்லாம் ஆன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கடைக்கு முன்னாடி ஜிகு ஜிகுன்னு லைட் எரியுது. இப்படி பார்க்கறதுக்கே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அது பகல் டைமில் வந்து லைட்டு தொங்க விட்ருப்பாங்க, ஆனால் அது போட்டிருக்க மாட்டாங்க. அந்த நைட் டைமில் வந்து தொங்க விட்ருக்க லைட்டெல்லாம் ஆன் பண்ணி விட்ருப்பாங்க. வித்தியாச வித்தியாசமாக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்குதுல்ல. ஆமாம். ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம வீடியோ போட்டோம். ஈக்காட்டு தாங்கல் பஸ் ஸ்டாப் கிராஸ் அம்மா பையன் பையன்றானுங்க இந்த பக்கமா அந்த பக்கமா. இருல இருல. அப்பத்தாஸ் பிரியாணி ஹவுஸ் கடை பேர் பார்த்தியா? அப்பத்தா பிரியாணி ஹவுஸ். என்ன அது அடுத்து சிக்னலா? ஆ அதுதான் எதுக்கு போகிறா என்னன்னே தெரியல. எல்லாம் பாவம் போயிட்டே ஓடினே இருக்கிறானுங்க. உண்மையை சொல்லணும்னா நண்பர்களே, டைம் வந்து ரொம்ப வேல்யூவானது. நானே அதை ரொம்ப லேட்டாக தான் தெரிஞ்சுக்கினேன். ஏன் அப்படின்னா, உன் கையிலேருந்து ஒரு 100 ரூபா இல்லை 200 ரூபா 1000 ரூபா போனாலையும் அதை உடனே சம்பாரிச்சிக்கலாம். அந்த பணம் திரும்பியும் சம்பாரித்து கைக்கு வந்துடும். ஆனால் அந்த நேரம் பார்த்தோன்னா ஒரு டைம் அந்த 1 மணி நேரம், 1 நிமிஷம், அந்த 1 செகண்ட், இப்போ இந்த செகண்ட் போயிடுச்சுன்னா திருப்பி அதே செகண்ட் அதே வேல்யூ கிடைக்குமானா கிடைக்காது. அதனால் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு கொடுத்துக்கிற வாய்ப்பை கரெக்டான முறையில் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். அதை விட்டு எப்போ பாரு உழைக்கிறேன், இஎம்ஐ கட்டணும், அதை கட்டணும், இதை கட்டணும், வாழ்க்கையில் கஷ்டமாட்டமே வாழ்க்கையாக வாழ்ந்தா உனக்கு கொடுத்த டைம் ஃபுல்லாக கஷ்டத்திலே போயிடும். அப்புறம் நீ சந்தோஷம் எங்கே படுறது சொல்லு. அதனால் உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, நீ எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறியோ அந்த மாதிரி இருந்துட்டு போகலாம். அதை விட்டு கடவுள் உனக்கு கொடுக்குறான் ஒரு டைமு. கடவுள் என்ன டைம் கொடுக்குறாரு? போப்பா நீ ஒரு 50 வருஷம் 60 வருஷம் நல்லா ஜாலியாக இருந்துட்டு வா, உனக்கு என்ன பிடிக்குதோ, என்ன செய்யணும்னு தோணுதோ, என்ன எந்த மாதிரி இருக்கணும்னு தோணுதோ அதை செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அனுப்பி விட்றாரு. அதை விட்டு இங்கே வந்தவொடனே என்ன பண்ணுறீங்க? ஐயோ நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி நம்ம புள்ள கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சேர்த்து வைக்கிறாங்க. அதை பார் தலை சண்டை போட்டுங்கிறாப்புல. ஏய் கொல்ல கொல்ல வழியில் அங்கங்கே சண்டை போட்டோன்னா வீடு போய் சேர்றதுக்கு 2 நாள் ஆகும். ஓரம் கட்டி வந்துட்டான் போல. கொடுமைடா சாமி. அது இதை அந்த ஃபைட் சீனை பார்த்தோன்னே இதை மறந்துடுமா என்ன நண்பர்களேனா, ஒவ்வொருத்தருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, தாம் புள்ள நம்ம பட்ட கஷ்டம் வந்து நம்ம புள்ள படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இயல்பான விஷயந்தான். அந்த மாதிரி அதே பழக்கத்தில் வந்துட்டதுனால நம்ம அப்படி தான் இருக்கோம். ஆனால் அது இல்லை, கடவுள் உனக்கான வாய்ப்பை கொடுத்துக்கிறாங்க. அப்போ நீ அனுபவிச்சு நீ இருந்துட்டு உன்னால் முடிஞ்சதெல்லாம் சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறது தான் வந்து அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணணும். அது உங்கள் பசங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே உங்களுக்கு கொடுக்க உன்னோட சந்தோஷத்துக்கு தாண்டி அடுத்து தான் அவங்களுக்கும். எப்போ பாரு கஷ்டப்பட்டு அதை சேர்த்து வைக்கணும், இதை சேர்த்து வைக்கணும், அப்படி பண்ண இப்படி பண்ண எல்லாம், அப்போ உனக்கான வாழ்க்கையை நீ வாழவே முடியாது. அதனால் பசங்கக்கிட்டையும் அதை சொல்லி வைக்கணும். மவனே நான் தான் இப்படி வாழ்க்கை இப்படி பாதி வாழ்க்கை இப்படி ஓடி போச்சு, அதுக்கப்புறம் நல்லா வாழணும் சந்தோஷமாக இருக்கணுன்றத வயசாகி போச்சு, என்னால் முடியல, நீ அப்படி இருக்காத மகனே, உனக்கு என்ன தோணுது, எந்த மாதிரி வேலை செய்யணும், எந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகணும், எப்படி இருக்கணும், உனக்கு பிடிச்ச தொழில் என்ன, பிடிச்ச படிப்பு என்ன, உனக்கு என்னென்ன பிடிக்கும், அது மாதிரி உன்னோட வாழ்க்கையை அமைச்சிக்கோ. ஸோ அந்த மாதிரி இரு. நான் உனக்கு சேர்த்து வச்சேன், ஆனால் என் வாழ்க்கை நான் அனுபவிக்கிறேன், நீ நான் சேர்த்து வச்சது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு உன் பிள்ளைக்கு இன்னும் அதிகமாக சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு நீ போராடின்னு இருந்தேன்னா உன் வாழ்க்கையை தொலைச்சிடாத மகனே, புரியுதா? அதனால் உன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கின்னு பேலன்ஸ் இருக்க, அதாவது உன்னோட செலவுக்கு நல்ல ஒரு என்னென்னா உன்னோட தேவைகள் என்னவோ அதெல்லாம் பூர்த்தி பண்ணி பேலன்ஸ் இருக்கிறத தான் அடுத்து செய்யணும். நீ உனக்கானதை எதுவுமே செஞ்சிக்காம எல்லாம் அடுத்து அடுத்து வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன்னா நீ வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம்.
அப்படி கஷ்டப்பட்டு சேர்த்து ஒரு 50, 60 வயசு வரையும் உழைச்சி நின்னுட்ட அப்படின்னா, அந்த வயசுக்கு அப்புறம் நீ கபடி ஆட வேண்டிய வயசில் கபடி ஆடாமல் நீ உழைக்க போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டுனா, இப்போ 60 வயசுல தான் உனக்கு ஃப்ரீ டைமே கிடைக்குது அப்படின்னா, அந்த டைமில் உன்னால் கபடி ஆட முடியுமா அப்படின்னா கஷ்டம். சரி, அப்படியே இருந்தாலும் நான் விட்ட சந்தோஷம், நான் ஒதுங்கி வேலை செய்ய போயிட்டேன், நான் இப்போ ஆடினோம் அப்படின்னா, உனக்கான டீம் அந்த டைமில் வந்து செட் ஆகுமானா வாய்ப்பு இல்லை. எல்லாமே அந்த வயசு இருக்கிறவங்களாம் வந்து விளையாட வருவாங்களான்னா வரமாட்டாங்க. அதனால தான் எந்தெந்த டைமில் என்னென்ன வேணுமோ அந்தந்த டைமில் அதை தான் அனுபவிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். கடவுள் இன்னைக்கு ஓகே, நாளைக்கு நம்ம வாழ்க்கை நிலையா அப்படின்னா அதுதான் தெரியும். அதனால் இருக்கிற வரையும் ஜாலியாக இருங்க. நானே இப்போ லாஸ்ட்டாக இப்போ தான் தெரிஞ்சுக்கினேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ போடும்போது இன்னொன்று நான் ஒவ்வொரு இதுவும் அப்படியே ஜாலியாக பார்த்துன்னு வரோமா, வெறுப்பாக இருக்குது. இது நல்லா பெஸ்ட்டாக தான் இருக்குதுல்ல பார்த்துட்டு வர்றது. ஏய் இரு இரு இரு, சறுக்குன்னு முன்னாடி வரேன். இல்லை வண்டி ஓட்டுறவன் எவ்வளோ பேர் தூங்கின்னு வரானோ உடம்பு தெரியலப்பா. டேய் இறப்பா இறப்பா. Wow wow. ம் அடிச்சாப்புல பாரு, ட்ரெயின் ஆறுனைக்கே டப்பு கொடுப்பாரு போல போல. அடிச்சு தூக்குறாரு பாரு. ஆறுன சவுண்டு கேட்குதுங்களா? நான் பேசுறது கேட்குதோ இல்லையா, அவர் அடிக்கிற ஆறுனை கண்டிப்பாக கேட்கணும்னு நம்புகிறேன் நான். அதெல்லாம் வேறு லெவலு. ஆறுனை புதுசாக கட்டியிருப்பார் போல தெரியுது, அதான் வச்சு செஞ்சுட்டு போகிறாரு. வெறுப்பாக இருக்குதப்பா.
அடங்கய்யா சும்மா ஆரணம். ஐயோ, நாம் வேறு வீடியோ பண்ண கெட்ட வார்த்தைலாம் வந்துடுது. போட்டான்டா சிக்னலை. ஓய், அப்படியே போட அமுத்த ஒரு அமுக்கு. ம், okay right. Lakshman Shruti signal போட்டேன். புத்தூர் கட்டுநொட வைத்தியசாலை 24 hour service. Lakshman Shruti Vadapalani சிக்னலுக்கு அடுத்த சிக்னலில் இருக்கிற ஹாஸ்பிட்டல், ஒரு ஃபேமஸான ஒரு ஹாஸ்பிட்டல். இப்போ நம்ம வடபழனி சிக்னல் பிரிட்ஜு ஏறுறோம், ஏற போகிறோம். வந்துட்டோம் வந்துட்டோம், பக்கம் வந்துட்டோம். ஓகே, என்னடா திடீர் திடீர்னு ஸ்லோ பண்ணுறான், திடீர்னு மூவ் பண்ணுறான், புரிஞ்சிக்கவே முடியலடா புருஷோத்தமா அந்த மாதிரி. ரோடு எப்படி இருக்கு? இது லைட்டு எல்லாம் லைட்டாக க்ரீன் கலரு அப்படியே ஒளிவட்டமாக இருக்குது. ஒயிட் கலர் மாதிரி தான் இருக்கும் இந்த ஸ்ட்ரீட் லைட்டு, வித்தியாசமாக இருக்குது. அதுதான் நைட்டில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருக்கும், போடலை, இப்போ போட்டதுனால தான் தெரியுது. தெரியுதுங்களா? வடபழனி மெட்ரோ, வடபழனி மெட்ரோ. இந்த ஃப்ளைஓவர் மேலே ஏறி போயின்னு இருக்கோம். Okay good. எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாடா எப்பா. எவ்வளோ டிராஃபிக்கு எப்பா. கிம்ஸ் ஹாஸ்பிட்டலு பிரிட்ஜு மேலே வந்து எவ்வளோ தொலைவு? அடடட, தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே, எக்கச்சக்கம் கூட்டமாக இருக்காங்க, எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது, என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டால் இந்த ரோடு எப்பயுமே அப்படி தான் இருக்கும்.
எதுக்காக நைட்டு விடிகாலம் 4 மணி 5 மணிக்கெல்லாம் எப்படி இருக்குது 3 மணி போல் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமா நான் தெரியல. ஓகே, மூவ் பண்ணிட்டான். நமக்கு நம்ம மூவ் பண்ணால் நமக்கு முன்னாடி. ஓகே நண்பர்களே, நம்ம சேனலை இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல, ஒன்றும் எனக்கும் தெரியல. அப்படியே ஃபோட்டோ எடுத்துன்னு வந்துன்னுக்குறோம். பார்ப்போம். ஓவராக டிராஃபிக்காக இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் ஆகுது. அப்புறம் இந்த சிக்னல் கிராஸ் பண்ணுறதுக்கே 10 நிமிஷம் வீடியோ ஓடிடும். அதனால் என்ன பண்ணுறோம், இந்த வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ எடுப்போம். இது அம்பியார் சிக்னல் இப்போ வந்துட்டுருக்கோம். அதுக்கே இவ்வளோ ஓ வா, கோயம்பேடு வரலையுமே அப்படி தான் இருக்குது போல தெரியுது. ஆறா. வா.